இன்றைக்கி இப்படி தாங்க ஒரு கேஷுவல் வாக்கில் ஸ்டார்ட் ஆன ஒரு நாள் தான். எவ்வளோ வேலை எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இன்றைக்கி காலையில் பாக்குத்தோப்புல சுத்தம் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பிளாக் டீ 3 மில்க் டீன்னு எடுத்துக்கிட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் வந்தாச்சு. இன்றைக்கி நிறைய அறுவடை, எப்பவும் போல் சமையல்னு ஒரு சூப்பரான நாளாக தான் இருக்க போகுது.
டீக்கு வரீங்களா? டீ.
இங்கே பாருங்க, ஏதோ பாக்கு மரத்துக்கும் மட்டைக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பாய் ரேஞ்சில் இருக்குது. அது இப்போல்லாம் நிறைய மட்டை இந்த மாதிரி பெருசாக விழுகுதுங்க. அந்த பெரிய பாக்கு தட்டுலாம் வருது இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி மட்டையில தான் செய்கிறாங்க. இன்றைக்கி பாக்குத்தோப்பு ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னுங்க. ஏதோ சம்மர் வேறு வருது, அப்படியே வாய்க்கால் ஃபுல்லாக மட்டையாக விழுந்து கிடக்குதுங்க. அதெல்லாம் எடுத்து பார் மேலே போட்டுடலாம் அப்படின்னு அதையும் இவங்க வேற சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய குட்டி பாம்பு இருக்குது, ஒரு 10 குட்டி பாம்பு பார்த்துட்டோம் அப்படின்னு. மெயினாங்க அந்த திப்பிலி செடி தான் ரொம்ப புதராயிருச்சு, அதை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. அதில் ஒரு பெரிய மஞ்சள் சாரணம் இருக்குது, அதுதான் நிறைய குட்டி போட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபர்ஸ்ட்லாம் கூட பெருசாக பயம் இருக்காதுங்க, பாம்பு தானா அப்படின்னு இருக்கும். பட் 10 குட்டி பாம்புங்கும் போது லைட்டாக பயம் அந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணலன்னா அது நம்மளை பெருசாக ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. காடுன்னு இருந்த ஒரு 4 பாம்புலாம் வாழதான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே பயம் இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்காம நம்மளே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி கொஞ்சம் தைரியமாக இருந்துக்கணுங்க. நம்மளும் டீ எல்லாம் கொடுத்தாச்சு. அப்படியே இந்த சைட் வாங்க, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நான் காமிக்கிறேன். முன்னாடியே சொல்லியிருப்பேங்க. ஃபஸ்ட்டு வச்ச மிளகு செடி பார்த்தீங்கன்னா அப்படியே பாதியில நின்றுச்சுங்க. மேலே போக ரொம்ப கஷ்டப்பட்டுக்குது. அடுத்த மிளகு செடி பாருங்களேன், நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. அதில் இன்னொரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்டங்க ஒரு 20 மிளகு கிட்டங்க அப்படியே கொத்து கொத்தாக தொங்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக மிளகு தாங்க. இது எப்படி பறிக்கிறதுன்னு தான் தெரில. இதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுங்க, ஏணி மாதிரி வச்சு தான் பறிக்கணும். இனி நம்மளும் கூடிய விரைவில் மிளகு விவசாயியா மாறிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம தோப்புலையும் மிளகு காய்ச்சிருச்சு. இப்பெல்லாம் அப்பப்பங்க இந்த சைடு வந்தோம் அப்படின்னாவே அட்லீஸ்ட் 10 நாளுக்கு ஒரு டைம் ஒரு திப்பிலியாவது பறித்து அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டுறது. ஏன்னா எனக்கு இது வந்து கரெக்டாக எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் தெரியலங்க. இது நல்லா காய வச்சு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ இருமல் டைம்லலாம் தண்ணியில் போட்டு குடிச்சா நல்லது அப்படிம்பாங்க. ஸோ நம்ம வந்து பச்சையாக சாப்பிட்டவே பெருசாக ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு ஒன்று மட்டும் சாப்பிட்டுக்கிறதுங்க. மகந்து கூட இருமல் சளி டைம்லலாம் ஒன்றே ஒன்று கொடுத்தோன்னா அப்படியே மென்று சாப்பிட்டுக்கிறான். எப்படி அடரணமாக தெரியுது பாருங்க. நாளுக்கு நாள் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுதுங்க, கண்ட்ரோலே பண்ண முடியல. வெத்தலை கொடி கூட ஒரு டைம் வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதை கூட சுத்தம் பண்ணி எடுத்துட்டோங்க. இது நம்ம சுற்றி ஃபுல்லாக பிடுங்கி விட்டோம் அப்படின்னாலுமே வேர் வந்து அடியில் ஓடிட மாட்டிருக்குங்க. அப்படியே தலை தலை தலைன்னு தளைஞ்சு வந்து போய்கிட்டே இருக்குது. அது இந்த புதரை பார்த்துட்டு ஆட்களுமே வேலைக்கு வர பயப்படுறாங்க. கூடிய விரைவில் வந்து சுத்தம் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒரு டைம் அப்படி தான் வல்லார காடு ஃபுல்லாக பரவுச்சு. இப்போ தாங்க அதை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வெத்தலை கொடி அது கூட கொஞ்சம் ஈஸியாக பண்ணியாச்சு. ஆனால் அப்பா இந்த திப்பிலி இருக்குது பாருங்க, முடியவே இல்லைங்க. பட் சீக்கிரமாக பண்ணிடலாம். இந்த கருவேப்பிலை மரம் பாருங்க, ரொம்ப வருஷமா இருக்கு. அது போன மாதம் வந்து ஃபுல்லாக பூச்சி தாக்கமாக இருக்குன்னு வெட்டி விட்டுருந்தோம். நல்லா தழைஞ்சு வந்திருக்குங்க. அது இந்த சீசனுக்கு வந்து நம்ம உடச்சி விட்ட எல்லா மரமுமே சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. கருவேப்பிலைக்கு பஞ்சமே இல்லைங்க, அப்படியே பச்சை பசையேன்னு இருக்கு.
அதுங்க போன மாதம் என் கணவர் கம்முன்னு இருக்காம என் மேலே இருக்கிற கடுப்போ என்னமோ தெரிலங்க, காலங்காத்தால 7 மணிக்கு வந்து இந்த மரத்தை வெட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் லைட்டாக அடிபட்டுருச்சுங்க. தையல் போடுற அளவுக்கு கொஞ்சம் அடிபட்டு இருந்தது. அதனால தாங்க கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல, ரெஸ்ட்டில் இருந்தோம். பட் இப்போ பரவாயில்லைங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு சர்ப்ரைஸ் பாருங்கள், இது என் கணவர் எனக்கே தெரியாமல் வச்சுருக்காரு. அதையும் மயில் பாருங்களேன் கொத்தி போட்டிருக்கு. நானும் இந்த வல்லாரை எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேங்க. இது எப்படா பரவும் அப்படின்னு இருக்கு. வேண்டாம் வேண்டாங்கெல்லாம் திப்பிலியெல்லாம் பரவுது. இந்த நாட்டு வல்லாரை சீக்கிரமாக பரவுச்சுன்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. லெமன் கிராஸ் பாருங்க, ஒன்று வீட்டுக்கிட்ட வச்சோம், இது வந்து சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ மயில் இதை கொத்துறது இல்லையாட்டிருக்குங்க. நல்லா வாசமாக இருக்குது. இந்த சைட் தேங்காய் ஒன்று கிடக்குது, அதையும் எடுத்துகிட்டு போயிடலாங்க. இந்த வயல் பாக்கு மரம் வச்சு ஒரு 4 வருஷம் இருக்குங்க. பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்தாச்சு. பாளையுமே விட ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பாக்கு மரம் லாஸ்ட் இயரில் வந்து 650 700 அப்படிங்கிற ரேஞ்சில் அடைக்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 350 400ன்னு ரொம்ப டவுன் ஆயிருச்சுங்க. உங்களுக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இந்த வருஷம் பாக்கு மரம் வந்து என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு. கீழே வயலுமே பாருங்கள், ஃபுல்லாக வந்துங்க மாட்டு எரு வந்து போட்டாச்சு. நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன், அதுவும் தோப்பு ஃபுல்லாக போட்டாச்சுங்க. இப்போ வச்ச மரம் இதெல்லாம் பழைய மரம், இது எல்லாத்துக்குமே போட்டாச்சு. உங்களுக்கு வாய்க்காலில் பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக இந்த மாதிரி கொட்டி விட்டாச்சுங்க. அதுவும் மட்டையெல்லாம் இந்த மாதிரி எடுத்து ஓரமாக போட்டோம் அப்படின்னா தண்ணி பாயறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வேலைகள் போயிட்டுருக்கு. ஆனால் மெயின்டைன் பண்ணுறதும் நமக்கு வேலை கண்டினியூஸாக இருக்க மாதிரியே இருக்குங்க. மரத்தை வச்சு விட்டால் கம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லைங்க. புல் சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி எரு போடுறது, உரம் கொடுக்குறது, இந்த மாதிரி மட்டையெல்லாம் சுத்தம் பண்ணுறது அப்படின்ட்டு கண்டினியூஸாக வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நமக்கு லாபம் இருக்கிற அளவுக்கு வேலையும் இருக்குதுங்க. வேலையோடு சேர்த்து செலவும் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. என்ன மற்ற எல்லாமே கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேலையிலையும் சரி லாபத்துலேயும் சரி கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குங்க. அப்படியே மேலே வாங்க, 2-3 வாழைத்தார் இருக்குது. அதுவும் இப்போ நல்ல பப்பாளி சீசனுங்க, கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பப்பாளி மரமும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே இந்த சைட் பாருங்க, பரவாயில்லைங்க. அத்தி மரம் ஒரு டைம் வெட்டுனதோட சரி, அதுக்கப்புறம் அலர்ட் ஆகிட்டாங்க, யாரும் வெட்டுறதில்ல. சீக்கிரமாகவே காய் பிடிச்சிருன்னு நினைக்கிறேங்க. எவ்வளோ ஹைட் போயிருச்சு பாருங்க, டக்குன்னு வளர்ந்துருச்சுங்க அத்தி மரம். வாட்டர் ஆப்பிள் பாருங்க, வச்சு ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்குங்க. இப்போ தான் லைட்டாக மேலே எட்டி பார்க்குது. ஆனால் அத்தி மரம் டக்குன்னு வளர்ந்துருதுங்க. அது நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து இப்போ கொண்டு வந்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மரம் பாருங்க, கொஞ்சம் பூச்சி தாக்கமாக இருக்குங்க. ஆனால் நல்லா ஹைட் போயிருச்சு. அடுத்து அப்படியே இந்த சைட் வாங்க, அந்த அதிசய பப்பாளி மரத்தை காமிக்கிறேன். ஏம்மா இதெல்லாம் ஒரு அதிசயமான்னு நீங்கள் கேட்காதீங்க, பட் நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். எப்படி பாருங்களேன், ஒரே மரத்தில் ஒரு 4-5 கிளைகள் சுற்றி போயிங்க. அது எல்லா கிளைகள்லையுமே ஒரே சைஸில் பப்பாளி இருக்குங்க, சின்னது பெருசாக கூட இல்லை. அதுவும் எஜ்ஜில் பாருங்களேன் எவ்வளோ குட்டியாக போகுதுன்னு, அதுலேயே அத்தனை பப்பாளி தொங்குதுங்க. கொத்து கொத்தாக இருக்குது. அது தடம் பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறனால நமக்கு அப்பப்போ தாங்க 1-2 கிடைக்கும். நல்லா நீல பப்பாளி. லாஸ்ட் டைம் கூட இன்னும் நீளமாக நான் காமிச்சிருந்துருப்பேன். அடியில் ஒரு தேங்காய் பூ இருக்குங்க, அதையும் எடுத்துகிட்டு போயிடலாம்.
அதுவும் இந்த பப்பாளியோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ஒரு நல்ல வெரைட்டி. ஏன்னா நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் இந்த நீல பப்பாளியோட ரகம் வந்து இருக்கிறது. இது எல்லாமே இந்த குண்டு பப்பாளி தாங்க. நமக்காக இன்றைக்கி ஒரே ஒரு பப்பாளி இருக்குது. அது இந்த கடையில் கொத்து கொத்தாக இருக்குது. ஒரு வாரம் கழித்து வந்து பார்க்கலாங்க இருக்கான்னு. இழந்த மரம் பாருங்கள், நம்ம கட்டுத்தரையில் வச்சு நல்லா உரம் கொடுத்து தண்ணியெல்லாம் ஊற்றவும் பார்த்தீங்கன்னா என்னை விட ஹைட் அதிகமாயிருச்சுங்க. ஆனால் இங்கே வச்சது பாருங்களேன், இன்னும் என்னுடைய முட்டிக்காலுக்கு கூட வரலங்க, குட்டியாக இருக்குது. இந்த சைடு 2-3 தார் இருக்குங்க, அதையும் வெட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். சுளுக்குங்க அப்பா. வாழைத்தார் ஃபுல்லாக பள்ளியாக இருக்குங்க. பள்ளிக்கு வந்து வாழைத்தாரில் தங்குறதுனா பிடிக்க மாட்டிருக்கு. இந்த தார் நல்ல ஹைட்டில் இருக்குங்க. ஆனால் ஒரு சீப்பே ஃபுல்லாக பழுத்துருச்சு. இது வரைக்கும் குருவி கொத்தாமல் இருக்குது. அதுக்குமே தேன்வாழை போர் அடிச்சிருச்சாட்டிருக்குங்க.
அனைத்து பூச்சிகளும் ஒரே மரத்தில்.
இங்கே இன்னொரு அத்தி மரம் வச்சுருந்தாங்க. யாருக்கு தான் பொருட்களையோ தெரியல, இதையும் உடச்சி விட்டாங்க. இருந்தாலும் இது நல்லா திரும்பி தளைஞ்சு வந்துருச்சுங்க. நோனியுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைம் சொரக்கா பீக்கங்காவை தவிர பெருசாக காய் எதுவும் இல்லைங்க. அதனால் வாழைத்தண்டு வந்து வெட்டிட்டு போயிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடித்தண்டு வந்து ஃபுல்லாக சுளுக்கையாக இருக்குங்க, வெட்ட முடியல. அதனால் மேலேயே வெட்டி எடுத்தாச்சு. ஒரு ரவுண்ட் வந்ததுக்கே லைட்டாக பசி வந்த மாதிரி இருக்குது. தேங்காய் பூ வெட்டி சாப்பிட்டு போயிடலாங்க. என் கணவர் ஏதோ நான் பெருசாக சாகசம்லாம் பண்ணுறேன் அப்படின்ட்டு ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கிறேன்னு வெட்டிட்டு இருக்காரு. இது வரைக்கும் நாங்கள் ரெண்டாக உடச்சு தாங்க எடுத்திருக்கோம். அப்படியே அந்த பூ மாதிரி ஃபுல்லாக எடுத்ததே இல்லை, பால் மாதிரி ட்ரை பண்ணிடலாம்.
பார்க்கலாம், ரவுண்ட் எடுக்கிறீங்களா?
அட என்னங்க, இன்றைக்கும் முயற்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோங்க அந்த பால் ஷேப்பில் எடுத்துடலாம் அப்படின்ட்டு, அது கரெக்டாக வரவே மாட்டேங்குதுங்க. பட் முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் பூ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு தான் எப்படி இருக்குன்னு தெரிலங்க. டேஸ்ட் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காதுங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் அப்படியே சக்கரை கட்டி மாதிரி இனிச்சு கிடக்கும். இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா டேஸ்ட்டு. நம்ம கேமராமேனுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவாங்க. ஒரு சில டைம் நல்லா எண்ணெய் முதங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா தனிக்காட்டு ராஜாவாக தனி தேங்காவாக இருந்ததுங்க. அதனால சூப்பராக இருக்குது. நம்மளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த குருத்து பாருங்க, இதை பார்த்தாவே ஆசையாக இருக்குங்க. ஆனால் இந்த குருத்தில் பெரிய இலையில சாப்பிட்ற அளவுக்கு நம்ம விருந்து செய்வோமான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம ஏதாவது செய்யலாங்க இதில்.
நம்ம இன்னைக்கு கேஷுவல் வாக்கில் வந்தனாலும் பப்பாளி, வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைத்தாருன்னு அப்படியே ஒரு மூட்டையை நப்பியாச்சுங்க. எடுத்து வச்சுட்டு அப்படியே வழியில் வாங்க, இன்னொரு விஷயமும் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளும் ஆப்பிள், அவகடா, ரம்புத்தான், லிச்சி, மங்கூஸ்னு வித்தியாச வித்தியாசமாக நிறைய பழமரங்கள்லாம் வாங்கி வச்சோம். பரவாயில்லைங்க, எல்லாமே நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இன்னும் சுற்றி ஃபுல்லாக புல்லு தான் மூடிருச்சு. நாளைக்கு மேலே வயல் வந்து சுத்தம் பண்ண வராங்க. நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடலாங்க சுற்றி மட்டும். ஏன்னா இது வந்து வித்தியாசமே தெரியலங்க. ஏன்னா மரங்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்கிறனால புல்லுன்னு நினச்சி கூட அப்படியே பிடுங்கிடுவாங்கன்ட்டு. நம்ம ஜிம்மிக்கு என்ஜாய்மெண்ட்டு பாருங்க. இந்த மாதிரி வெரைட்டியில் வந்து ஒரு 10 மரம் வச்சிருப்பாங்க. அதில் ஒன்று மட்டும் தான் காஞ்சிருச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா வைக்கும் போதே அது காஞ்சு தான் வச்சோங்க. சரியாக பராமரிக்காமல் விட்டாச்சு. மற்றபடிக்கு எல்லா மரமும் சூப்பராக வந்திருக்குங்க. ஆப்பிள் பாருங்க, அதுவும் பரவாயில்லைங்க. இன்னும் நல்லா தழைஞ்சு வரல, அதே மாதிரி அப்படியே இருக்குதுங்க, காஞ்சும் போகல. அடுத்து நம்ம மிளகு செடி. மிளகுல வந்து கொடி மிளகு, செடி மிளகுன்னு ரெண்டு இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து கொடி மிளகுங்க. இது வந்து செடி மிளகு. இது வந்து காயோட தாங்க வாங்கி வச்சோம். ஒரு 4-5 இருக்குது. அதை அப்படியே பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இலை பாருங்களேன், பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்தளவுக்கு நல்லா வரல, பார்க்கலாங்க. மிளகெல்லாம் பறித்து எடுத்து வச்சுட்டு அடுத்து வாங்க ஒரு சூப்பர் எக்ஸைட்டிங்கான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இடத்த பார்த்ததுமே நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, இது நம்ம மஞ்சக்காடு தான். அப்படியே பச்சை பசேன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்களேன், அப்படியே தாள்லாம் காஞ்சு மடிய ஆரம்பிச்சிருச்சு. இந்நேரத்துக்கு தாள் அறுத்துருக்கணுங்க, எல்லாம் கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றும் நம்மளால கொஞ்சம் வர முடியலங்க, வேலைகள் ஜாஸ்தி அப்படிங்கிறனால. இன்னொன்று ஆட்களுமே கிடைக்கல. சரி, ஆட்கள் வரலன்னா நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்துடலாம் அப்படின்னு பிளான் இருந்தோம். பட் நாளைக்கு வந்து கன்ஃபார்மாக வரேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கத்திரிக்காய் இருந்துச்சுங்க, அதையும் பறிச்சுட்டு போயிடலான்னு. இது பாருங்களேன், நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து கேள்வியாக கேட்டிருப்பேன், இது என்ன பூ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து சிகப்பு கேரட் அப்படின்னு சொல்லி ஊனி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா. அது ஃபுல்லாக நம்ம கடைசி வரைக்கும் கேரட் வந்து அறுவடை பண்ணலங்க. அப்படியே பூவாக பூத்து குலுங்கியிருக்கு. இன்னும் ஒரு சில இடங்கள்ல பாருங்களேன், அப்படியே சின்ன சின்ன ஜீரகம் மாதிரி மாறிடுச்சுங்க. நிறையா பேர் வந்து கொத்தமல்லி அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. பட் இலைகள்லாம் அப்படி தாங்க இருந்துச்சு. ஆனால் இந்த பூ பாருங்களேன், கொத்தமல்லி பூ மாதிரியே பூத்து அப்படியே குட்டி குட்டியாக அந்த ஜீரகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காய் வருதுங்க. உள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்குது. சரி, அட்லீஸ்ட் நம்ம விதையை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கேன். அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க. அந்த ஒரு 3 செடி தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, நல்லா முத்தி அந்த விதை வர ஸ்டேஜ்க்கே ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க விதையை எடுத்து. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு, மேலே ப்ரக்கோலி மாதிரி இருக்குங்க லைட்டாக. உள்ளே பாருங்களேன், சும்மா நம்ம கட் பண்ணி பார்த்தா ஒரு ஒயிட் கலரில் இருக்குங்க.
ஏதோ செடியை பார்க்கவே ஆசையாக இருக்குங்க. இந்த செடியிலையும் பாருங்களேன், அப்படியே கொத்து கொத்தாக வச்சிருக்கு. இதாங்க அப்படியே அடுத்தடுத்த ஸ்டேஜ் பூலேருந்து காயாக மாறிட்டு இருக்கு. அடியில் கிழங்கும் பாருங்களேன். நான் வந்து உள்ள கிழங்கு இருக்கா கேரட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தேன். பட் பெருசாக தெரியலங்க. ஏதோ குட்டியாக நம்மளுடைய சுண்டு விரல் சைஸ்க்கு தான் அப்படியே உள்ள வேர் மாதிரி போகுது. சரி விடுங்க, நமக்கு செடியை பார்த்துமே இந்த டைம் கேரட் சாப்பிட்ட கொடுத்து வைக்கல, அடுத்த டைம் பார்த்துக்கலாங்க. ஆனால் வாசமும் பெருசாக வித்தியாசமாலாம் இல்லைங்க. நார்மலாக ஏதோ ஒரு ஸ்மெல் வருது, அது என்ன ஸ்மெல்னு சொல்ல தெரியல கரெக்டாக. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகா கத்திரிக்காய் இருந்தது. மெயினாக இந்த கத்திரிக்காய் பறிக்கலாம் தாங்க வந்தோம். அவ்வளோதான், பறிச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் வெண்டை விதையுமே இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு கிளம்பியாச்சு. அடுத்து போய் நம்ம சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலாங்க. இந்த கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு. இது மினி பப்பாளி மாதிரி இருக்குங்க. 4-5 கத்திரிக்காவாக இருந்தாலும் இதுவே 1.5 கிலோ கிட்ட வருமாட்டிருக்குங்க. நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்குது. இந்த சைட்லாம் பாருங்களேன், வெண்டை விதையை அப்படியே காஞ்சிருச்சுங்க. காயே சரியாக பறிக்க முடியல. ஆனால் நிறைய விதைகள் வந்து கிடச்சிருக்குங்க இந்த டைமு. நான் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து இன்றைக்கான கேள்வி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு பூ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது என்ன பூ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்படியே பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையன்னு அழகாக இருக்குங்க. வின்னர்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் நானே விதைகள் வந்து நிறைய சேகரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. சீக்கிரமாகவே அனுப்பிடுறேன். மஞ்சக்காட்டிலேருந்து அப்படியே நம்ம ஹெட் ஆஃபீஸ்க்கு போகாமல் கடுத்தார பக்கம் வந்தாச்சுங்க. அப்படியே மாடு வந்து வெயிலில் இருக்குது, நிழல்ல கட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டு போனோன்னா அது பாட்டு குடிச்சுக்கும். அப்படியே இழந்த மரம் பாருங்களேன், உங்களுக்கு சைடில் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பாருங்க எவ்வளோ பெருசாயிருச்சுன்னு நம்பவே முடியலங்க. ஒரு 5-6 காய்கிட்ட பறிச்சிருப்போம், இன்னும் 2-3 இருக்குது. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்த இலை சைஸ் பார்த்ததுமே ஏதோ நல்லா சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. பட் பார்க்கலாங்க, இன்றைக்கி இருக்கிற காய்கறி வச்சு ஒரு சூப்பரான சமையலும் செஞ்சிடலாம். வெயில் அணைஞ்சிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக தாங்க இருக்குது. ஏன்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த டைம்லாம். இன்றைக்கி மெயினாக பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு இருக்குது, கொஞ்சம் கீரையெல்லாம் இருக்குங்க. அங்கங்கே வந்து மணத்தக்காளி கீரை, குப்பைக்கீரை, பாலக்கீரையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சேர்த்து கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பொரியலுக்கு போதும். அப்புறம் இன்றைக்கி மெயின் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் பாயாசம் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு சொரக்காய் சப்பாத்தி வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. சொரக்காய் பாயாசமும் சூப்பராக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து அதை செஞ்சிடலாங்க. அப்புறம் முருங்காய் கத்திரிக்காய்லாம் இருந்தது. வாங்க இதை வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி என்னதான் இலை பெருசாக இருக்குது அப்படின்னாலுமே சற்று உடல் அசதியின் காரணமாக சிம்பிள் ரெசிபிக்கு போய்க்கலாம் அப்படின்னுங்க. இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கா இருந்துச்சு. கத்திரிக்காய் முருங்கா போட்டு ஒரு கிரேவி செய்வாங்க, அது சூப்பராக இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி வந்து அப்படியே ஒன் பார்ட் ரெசிபி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னுங்க. அரிசி பருப்புலேயே கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் இருந்துச்சு. எல்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு மிக்ஸ்டு சாதம் மாதிரி செஞ்சிடலாங்க. அதெல்லாம் எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் வந்துடும். அப்புறம் வந்து கீரை பொரியல், அப்புறம் வாழைத்தண்டு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னுங்க. இப்போல்லாம் அடிக்கடி அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்ம வாழைத்தண்டு கம்பல்சரி எடுத்துக்கிறதுங்க.
ஏதோ டவுனில் இருந்தால் கூட அடிக்கடி மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்ருவோமோ என்னவோங்க. நமக்கு கண்ணு முன்னாடியே இருந்தாலும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நேரம் பத்த மாட்டேங்குதுங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 நாளுக்கு ஒருக்கா இப்போல்லாம் வாழைத்தண்டு எடுத்துடுறதுங்க. வயசாக ஆக தான் இதெல்லாம் நல்லது அப்படிங்கிறதே புரிய ஆரம்பிக்குது. அடுத்து இன்றைக்கி ஹைலைட்டான ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் பாயாசம் தான். நிஜமாவே எனக்கு சொரக்காயில் பாயாசம் செய்வாங்க அப்படின்னே தெரியாதுங்க. இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்த்துடலாம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நல்லா பிஞ்சான சொரக்காவை எடுத்தாச்சுங்க. தோல் சீவி எடுத்துக்கலாம். அதுவும் பிஞ்சு சொரக்கானால விதையெல்லாம் எடுக்கலைங்க, அப்படியே முழுசாக துருவி எடுத்தாச்சு. கட்டிங் வெட்டிங் வேலையெல்லாம் சூப்பராக முடிச்சாச்சுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு பாயாசத்துக்கு பார்த்தா நெய் இல்லைங்க வீட்டில். சரி நமக்கு என்ன அறிவு நார்மலாவாக இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் நம்ம அறிவு அதிகமாக யூஸ் பண்ணி அப்படியே மோர் சிலிப்பி வெண்ணெய் எடுத்தாச்சுங்க. எப்பவுமே வீட்டில் நிறைய வெண்ணெய் வரும். இன்றைக்கின்னு பாருங்களேன், இதுதான் நேரம் அப்படிங்கிறது. சரி இதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அதையே அப்படியே நெய்யாக உருக்கிங்க. முந்திரி திராட்சை வணக்கி அப்படியே அதுலேயே பார்த்தீங்கன்னா சொரக்காவையும் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சொரக்காய் பாயாசம் வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. நம்ம முந்திரி திராட்சை பாதாம் பிஸ்தா நமக்கு பிடிச்சதெல்லாம் நல்லா நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதே நெய்யில் வந்து சொரக்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. நான் சைடில் வந்து ஜவ்வரிசியுமே வேக வச்சுருக்கேன். ஏன்னா அது ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் ஊறுதுங்க. நம்ம வந்து சாம்பார் சாதம் மாதிரி ஒரு மிக்ஸ்டு சாதம் செய்ய போகிறோம். பாலுமே சைடில் காய்ச்சிக்கலாங்க. பாயாசத்துக்கு வந்து பால் ஊற்றணும். அப்புறம் ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுங்க. சொரக்காவும் நல்லா அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. ரெண்டையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு நம்ம பால் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. சத்தியமாக ஒன்றே ஒன்று நம்ம வந்து சொரக்காய் யூஸ் பண்ணியிருக்குன்னு ஒரு பாயிண்ட் கூட தெரியலங்க. அப்படியே சேமியா கலந்த மாதிரியே இருக்குது. சரி சொரக்கால கூட இப்படி ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாங்க. ஆனால் கிட்ஸ்க்கெலாம் செஞ்சு கொடுக்கலாங்க, நல்லா சாப்பிட்டுப்பாங்க. சொரக்காய் பிடிக்காதவங்களுக்குலாம் ஒரு சூப்பர் ரெசிபிங்க. சைடில் அப்படியே சாம்பார் சாதத்துக்கும் ரெடி பண்ணிடலாங்க. அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது வந்து ஒரு பேனில் ஆயில் போட்டுட்டு ஜீரகம் மிளகு பெருங்காயம்லாம் சேர்த்துட்டு இதுலேயே வெங்காயம் கருவேப்பிலை பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. இதுலேயே கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்தாலும் நல்லா இருக்குங்க. வந்து நம்ம புதினா கொத்தமல்லி வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தக்காளி மேலே வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தக்காளி வந்து அப்படியே சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிட்டு இதுலேயே கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்து போட்டாலும் நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா புதினா கொத்தமல்லி அதையும் பேஸ்ட்டுமே ஆட் பண்ணிக்கலாங்க.
எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக. சைடில் பாருங்களேன், பாயாசமும் அப்படியே லைட்டாக அந்த பிஸ்தா க்ரீன் மாதிரி தாங்க வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு ஜவ்வரிசியும் சொரக்காவும். இப்போ வந்து நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்னும் வெல்லம் ட்ரை பண்ணலங்க. நெக்ஸ்ட் டைம் வெல்லம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க. பால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் தூள் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, முந்திரி பிஸ்தாலாம் அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பால் ஆட் பண்ணது நல்லா பிஸ்தா க்ரீனில் வந்துருச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, பாயாசத்தோட வேலையும் சூப்பராக முடிஞ்சுது. சைடில் முருங்காய் கத்திரிக்காவும் கொஞ்சம் வெந்துருச்சுங்க. அதை அப்படியே குக்கரில் ஆட் பண்ணி விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஆட் பண்ணது குக்கர் கொஞ்சம் வழியாகவே வந்துருச்சுங்க. அதனால் கொஞ்சம் பெரிய குக்கரில் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு சைடில் அப்படியே கீரை பொரியல், வாழைத்தண்டு பொரியல் ரெண்டும் ரெடி பண்ணிடலாங்க. இன்றைக்கி அப்படியே ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு சொரக்காய் பாயாசத்தோடு முடிஞ்சுது. அவ்வளோதாங்க. கீரையும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய் போட்டு சைடில் வந்து வாழைத்தண்டு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அதையும் சைடில் போட்டு வணக்கி எடுத்துடலாங்க. இப்போல்லாம் எனக்கு வாழைத்தண்டு பொரியல் வந்து கொஞ்சம் ஃபேவரட் ஆயிடுச்சுங்க. வந்து சூப்பரான சமையல் ரெடி. அப்படியே வந்து லைட்டாக ஒரு க்ளீனிங்கை முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி வேலைகள் அனைத்தும் சூப்பராக முடிஞ்சுதுங்க. சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி இலை பெருசாக இருக்குது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே ரைஸில் மேலே வச்சு மூடி வச்சிட்டேங்க. அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அப்படியே சுட சுட பார்த்தீங்கன்னா ஒன் பாட் ரெசிபி வந்து ரெடிங்க. முருங்காய், கத்திரிக்காய், புதினா, கொத்தமல்லி எல்லாம் யூஸ் பண்ணி ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றுவோம். சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லா கீரையும் மிக்ஸ் பண்ண ஒரு கீரை பொரியல், அப்புறம் வாழைத்தண்டு பொரியல். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் பாயாசம் தாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணாதவங்க. ஏன்னா நான் வந்து சொரக்காய் பாயாசத்துக்கு இப்போ தாங்க புதுசு. அப்படியே இலையே கலர்ஃபுல்லாகிடுச்சு. சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கும் எப்பவும் போல் ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான லஞ்ச் மெனுங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கொண்டா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் கிளம்பியாச்சு. தண்ணி போகிற பக்கமெல்லாம் வெள்ளாரியாக வச்சுருக்கோங்க. ஆனால் கரெக்டாக கொண்டு வரதா முடியல. என்ன பிரச்சனைனே தெரிலங்க. நமக்கு ஒட்டணுன்னு இருக்கிறதா ஒட்டுமாட்டிருக்கு. பார்க்கலாங்க இந்த டைமாவது. அது கரெக்டாக வெயில் காலம் வேறு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. மடையை மாற்றி வச்சுட்டு ஒரு செவ்வாழைத்தார் இருந்துச்சு, அதையும் வெட்டி எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போல்லாம் ஒரே ஷாட்டில் பிடிச்சிடுறதுங்க. இது ஒரு சூப்பரான தார் தான். குட்டி தாராக இருந்தாலும் பழம் நல்லாயிருக்கு. அவ்வளோதாங்க. தார் கொண்டு போய் எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்மளுடைய குட்டி தோட்டத்தோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நம்ம கீரை காலிஃப்ளவர்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி தோட்டமாக இருந்தாலும் ரெகுலராக ஈவினிங் 1 ஹவராவது ஒரு ரவுண்ட்ஸ் வந்துடணுங்க. அது நம்ம களையெல்லாம் எடுக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயே வேலை இருக்க மாதிரி இருக்கும். கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்துடலாங்க. கீழே பீக்கங்காக்கெல்லாம் தண்ணி பாயிட்டோம். நம்ம வந்து காலிஃப்ளவர் முட்டைக்கோஸில் கொஞ்சம் புல்லும் கம்மியாக தாங்க இருக்குது. இப்போயே நம்ம க்ளீன் பண்ணிட்டு ஆளே விட தேவையில்லைங்க, நம்மளே சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது இல்லாமல் கொஞ்சம் ஆர்வமாகவும் இருக்கும். ஏன்னா இந்த டைம் தான் வந்து நம்ம பாத்தி கட்டி விட்டுருக்கோம், அப்படியே கிளறி விட்டுறலாங்க. இன்றைக்கி நம்ம க்ரோ பேக்கில் வந்து கேப்சிகமும் இருக்குங்க. ஆனால் ஒன்று மட்டும் பழுத்துருச்சு. நானும் இது பெருசாகும் அப்படின்னு நினச்சி விட்டு வச்சிருந்தேங்க. இது பாருங்களேன், அப்படியே குட்டியாக இருக்கும் போதே வந்து பழுத்துருச்சு. நம்ம மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மார்க்கெட்டில் கிடைக்கிற அளவுக்கு வரதில்லைங்க. நம்மளும் பெருசாக உரம்லாம் கொடுக்கல, அளவான சைஸில் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் குட்டி சைஸாக தான் இருக்குது. இப்போ தாங்க அப்படியே நல்லா தளைஞ்சு வந்து நிறைய கொத்து கொத்தாக பூ வைக்க ஆரம்பிக்குது. இனி அப்படியே கேப்சிகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி ஒரு மெயினான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்று வந்து ஆல்ரெடி பிடுங்கி வச்சிருந்தோம். அது பாருங்களேன் எவ்வளோ ஹைட் வந்துருச்சுன்னு. நெட்டுமே கட்டி ரெடியாக தாங்க இருக்குது. சரி அந்த நாற்றெல்லாம் பிடுங்கி வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு நல்லா அந்த வேலியில் வந்து படர ஆரம்பிச்சிருங்க. அது நம்ம தோப்பில் வந்து பெரிய பெரிய தக்காளி செடியும் இருக்குங்க, அதையும் எடுத்து நெட்டு விட்டுறலாம் அப்படின்னு. இந்த கம்பி வலை கட்டினதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்பேஸும் சேவான மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இது பார்க்கவும் அழகாக இருக்குங்க. அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக இருக்கனால எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க கட்டினதுக்கப்புறம். சின்ன நாத்தெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் தோப்பில் பாருங்களேன் பெரிய பெரிய தக்காளி செடியாக இருந்தது. அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகி கொண்டு வரவே முடியலங்க. சரி அப்படியே வலையில் வச்சு விட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு அப்படியே வச்சாச்சுங்க. காலிஃப்ளவர் முட்டைக்கோசுக்கும் பாருங்களேன் அப்படியே குட்டி குட்டி புல்லு அத்தனை முளைச்சிருக்குங்க. அதையுமே வந்து அப்படியே கொத்தி விட்டுறலாம் அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி பாத்தி கட்டி நம்ம கிளறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குங்க. பார் கட்டுறதுக்கு. வெங்காயமும் நல்லா முளைச்சி வந்திருக்கு. புல்லை மட்டும் பாருங்கள், பார்த்தா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குதுங்க. களை எடுக்கிறது நல்ல ஒரு எக்ஸசைஸ் தாங்க ஈவினிங் டைமில். கொஞ்ச நேரம் களை எடுத்துட்டு அப்புறமா கீரைக்குமே தண்ணி கட்டியாச்சு. சின்ன தோட்டமாக இருந்தாலும் ஒரு 10 நாள் தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ நமக்கு வந்து காய்கறி கிடைக்குது அப்படின்னு. அவ்வளோதாங்க, அப்படியே இருட்டும் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் சூப்பராக தண்ணியெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்மளுடைய தோட்டத்தோட நிலவரம் வந்து இதுதாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கீரையெல்லாம் அறுவடை ஸ்டேஜ்க்கு வந்துடும். இப்போ நம்ம குட்டி தோட்டமே பார்க்க அப்படியே நீட்டாக தெரியுதுங்க. தண்ணியெல்லாம் கட்டிட்டு நம்ம ட்ரேயில் வந்து விதைகள் போட்டு வச்சோம் இல்லையா, அதுவும் பாருங்களேன் வெள்ளரிக்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்துருச்சுங்க. இப்போ வந்து பீக்கங்காய் பொடலங்காலாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ இந்த ரெட் முள்ளங்கி வந்து ஒரு 4-5 மட்டும் தாங்க முளைச்சிருக்கு. தக்காளி அப்படியே இப்போ தாங்க குட்டி குட்டியாக வர ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கேரட் முட்டைக்கோஸ்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, பீட்ரூட்லாம், அதில் ஒரு ரியாக்ஷனும் காணோங்க, அப்படியே தான் இருக்குது.
எல்லாம் எடுத்து வச்சுட்டு விதைகளுமே வந்து கொஞ்சம் இருந்ததுங்க, அதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை, சொரக்காய், பீக்கங்காய் விதைகள்லாம் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு காய வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேங்க. என்ன எறும்புகிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் காப்பாற்ற முடியல. அவ்வளோதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு சீக்கிரமாகவே எல்லாருக்கும் சென்ட் பண்ணிடுறேங்க. இன்றைக்கி நம்மளோட நாள் இப்படி தாங்க. காலையில் அப்படியே ஒரு கேஷுவல் வாக்கில் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே தோட்டம் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் வந்து நல்ல ஒரு சமையல், நிறையா வேலைகள் அப்படின்னு என்னோட சேர்ந்து இந்த நாளை நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான அப்டேட்டோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். பாய்.
அது கொஞ்சிக்குது.